Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவும் வந்து பழைய வீடியோ தாங்க. ஆனால் இந்த ரெசிபி ரெண்டுமே செம்ம டேஸ்டி, ஹெல்த்தியும் கூட. அதனால் நான் இதை வந்து ரீ அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பாகற்காயை இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு, வெங்காயம் ஒன்று கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பாகற்காய் வந்து நல்லா மெல்லிசாக கட் பண்ணணும். அது உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக மெல்லிசாக கட் பண்ணிவிட்டு இது வந்து அப்படியே கொஞ்சம் தண்ணியில், உப்பு தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு நல்லா புழிஞ்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு அந்த கடாயில் கடுகு, சீரகம், வெந்தயம், சோம்பு இது வந்து சேர்க்குறேன். நீங்கள் தாளிப்புக்கு என்ன வந்து ஆட் பண்ணுவீங்களோ அதை ஆட் பண்ணுங்கள். ஒடிஷாவில் வந்து பஞ்சஃபுட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து வெந்தயம், சீரகம், கடுகு, சோம்பு, கருஞ்சீரகம் இதெல்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்க. அளவு கொஞ்சம் பார்த்து வேறு மாதிரி அளவு வந்து ஆட் பண்ணுவாங்க. கொஞ்சம் ஒரு பொருள் வந்து அதிகம், ஒரு பொருள் கொஞ்சம் கம்மி, அந்த மாதிரி. அது உங்களுக்கு எப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ஒடிஷாவில் சமையலில் பொரியல், டால்மா, குழம்பு எது வச்சாலுமே காரக்குழம்புல இல்லை. இப்போ டால்மா, பொரியல், சிந்துலா இதெல்லாம் செய்யும்போது அந்த ஃபுட்டனை தான் சேர்ப்பாங்க. அவ்வளோ வாசனையாக இருக்கும், அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ வந்து பாகற்காயை இந்த மாதிரி கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நான் வந்து அப்படியே எடுத்து இந்த வெங்காயம் லைட்டாக வதங்கின உடனே அதில் ஆட் பண்ணிடுறேன். ஏன்னா வெங்காயத்தோடவே சேர்த்து நமக்கு பாகற்காயும் வெ வதங்குச்சுன்னா கசப்பு வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு தெரியாது. இப்போ வந்து நான் இப்படி கொஞ்சமாக வந்து நல்லா வதக்கிக்கிறேன் ஃபஸ்ட்டு. இப்போ இதை அப்படியே மூடி வச்சு கொஞ்ச நேரம் வேக வைக்கணும். பாகற்காய் வந்து முதல்ல இந்த மாதிரி போட்டுட்டு கொஞ்சம் வந்து கிறிஸ்பியாகிற மாதிரி கொஞ்சம் நல்லா வேகிற அளவுக்கு வேக வச்சு அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு போட்டு பொரியல் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் வந்து இப்படி தான் பண்ணுவேன். ஆனால் ஒடிஷாவில் வந்து ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்தே போட்டுருவாங்க, பாகற்காய் உருளைக்கிழங்கு. நான் அந்த பக்கம் வீட்டில் இருக்கும்போது தான் அப்படி தான் வந்து பண்ணுவேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கையும் வந்து கட் பண்ணிடுறேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் பொறுத்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பாவற்காய் வந்து பாதி அளவுக்கு வெந்த மாதிரி இருக்கும். லைட்டாக வந்து நமக்கு அப்படியே கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கும், கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகிற மாதிரி. இப்போ வந்து இதில் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி, அதாவது ஒரு பாதி அளவுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கலாமே, அந்த டைமில் இதில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு வந்து ஆட் பண்ணணும். ஆக்சுவலாக பாவக்காய் வந்து உருளைக்கிழங்கும் சேர்க்கும்போது கண்டிப்பாக உருளைக்கிழங்கு தான் வேக லேட் ஆகும். ஆனால் இந்த மாதிரி பொரியல் பண்ணும்போது பாகற்காய் வந்து லைட்டாக அந்த கடாயில் ஒட்டு ஒட்டி ஒட்டி லைட்டாக வந்து அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம கிளறி விடணும். அப்போ வந்து அதோட டேஸ்ட் வந்து கிறிஸ்பினஸாக இருக்கும். எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண மாதிரி அந்த டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால தான் வந்து இங்கே வந்து கிறிஸ்பினஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நான் வந்து பண்ணுவேன். ஆனால் எல்லோரும் வந்து பாகற்காய் உருளைக்கிழங்கு ரெண்டுத்தையும் ஒன்றா தான் போட்டுருவாங்க. இப்போ நான் இது எல்லாத்தையும் எடுத்து சுத்தம் பண்ணிடுறேன்.
கொஞ்ச நேரத்துலேயே வந்து பொரியல் இந்த பக்கம் பொரியல் ரெடி ஆகிறதுக்குள்ளே நான் வந்து
சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கஞ்சி எல்லாம் ரெடி பண்ணி வெள்ளரிக்காய், வெங்காயம்லாம் கட் பண்ணி பசங்களுக்கும் ஹஸ்பண்டுக்கும் சாப்பாடு கொடுக்கறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். காலையில் டிஃபன் மாதிரி சாப்பிட்றதுக்கு வெங்காயம், வெள்ளரிக்காய், பச்சை மிளகாய், உப்பு, சாதம் வந்து கஞ்சி சாதம். பாருங்கள், பொரியல் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் விட்டு விட்டு நம்ம ரெண்டு மூணு தடவை கலக்கி இறக்கணும்னா இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வெந்திருக்கும். பாகற்காய் வந்து நல்லா லைட்டாக வந்து தீஞ்ச மாதிரி இருக்கும். அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணியெல்லாம் ஆட் பண்ணக்கூடாது. நம்ம இந்த மாதிரி மிதமான சூட்லேயே வந்து வறுத்தோம்னா அந்த பாகற்காய் வந்து ஃபுல்லாக நமக்கு வந்து கிறிஸ்பி அந்த மாதிரி வந்துடும். அப்போ வந்து கசப்பு அந்த அளவுக்கு தெரியாது. இப்போ இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் நம்ம வந்து அடி பிடிக்கிற மாதிரி விடணும். மறுபடியும் வந்து கிளறி விடணும். அப்புறமா ஹஸ்பண்டுக்கு பசங்களுக்கு சாப்பிட கொடுத்தேன். மூணு பேர் வந்து கஞ்சி சாப்பிட்டாங்க. அதில் வந்து பாகற்காயும் பசங்க வந்து பாகற்காய் சாப்பிடல. ஆக்சுவலாக ஹஸ்பண்டும் நானும் தான் சாப்பிட்டோம். சின்னவனுக்கு வந்து சொன்ன அப்புறமா சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது அப்படி இப்படின்னு சொல்லி சரின்னு அவரும் நைஸ் பண்ணி நைஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இவர் வந்து கொடுத்தாரு, சாப்பிட்டாங்க. அப்புறமா அவங்க சாப்பிட்ட அப்புறமா நானும் வந்து அதை கஞ்சி குடிச்சிக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து அதே பாத்திரத்தில் பொரியல் அதுக்கப்புறம் எல்லாமே இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் பொரியல் கொண்டு வந்துட்டு கொஞ்சம் மிக்சர் மாதிரி எனக்கு இந்த சேவ் மிக்சர் பிடிக்கும்னால அதையும் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகாவை லைட்டாக நசுக்கிட்டு கொஞ்சம் லைட்டாக காரம் வரத்துக்காக இப்போ வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டு நானும் வந்து கஞ்சி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஒடிஷாவில் வந்து மோஸ்ட்லி நிறைய பேர் வீட்டில் காலையில் பொக்காலோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பொக்காலோன்னா கஞ்சி தான். இந்த மாதிரி புழிஞ்சு சாப்பிடக்கூடாது, அப்படியே வந்து அந்த தண்ணியோடு அள்ளி சாப்பிட்ணும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து புளிப்பான பொக்காலோ அப்படின்னு கஞ்சி வந்து குண்டு அரிசியில் தான் செய்யணும், மெல்லிசு அரிசியில் அந்த நல்லா இருக்காது. இப்போ palakkottai kuzhambu செய்யலாம். அடுப்பில் ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பலாக்கொட்டை வந்து நம்ம காய வச்சு வச்சுருப்போம் இல்லையா, எப்படியும் சாப்பிட்ட அப்புறமா நல்லா சுத்தம் பண்ணி கழுவி காய வச்சு வீட்டில் வச்சுருப்போம். அந்த மாதிரி வந்து எடுத்து வச்சது. ஒரு வேளை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து வாங்கிட்டு வந்திருந்தீங்கனாலுமே இப்போ சாப்பிட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த கொட்டையை வந்து கழுவிட்டு நீங்கள் டேரெக்டாக கூட செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு ஒரு நாலு உருளைக்கிழங்கை பாதியாக கட் பண்ணி அதில் போட்டு இதை வந்து குக்கரில் வச்சு ஒரு மூணு விசில் வந்து விட்டு எடுத்துக்கிறேன். மிதமான சூடில், அதாவது மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில். அதுக்கப்புறம் அடுப்பு மேலே கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பட்டை பிரியாணி இலை போடுற மாதிரி இருந்தால் போடலாம். வாசனை வந்து சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி செய்யும் போது. இப்போ இதில் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு இது மூணு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். வெங்காயம், மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சத்தூள் இது மட்டும் சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் வந்து சேர்த்து நல்லா கலந்துடலாம். ஒரு ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிருந்தேன். இப்போ இந்த பலாக்கொட்டையிலேருந்து காய் இந்த தோல் வந்து உரித்து எடுத்துட்டால் நல்லாயிருக்கும். அதனால் உரித்து எடுத்துடலாம். இது ரொம்ப சூடாக இருக்குது, நான் கொஞ்சம் மசாலா ஆறட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து சிக்கன் மசாலா போட்டு நல்லா வந்து மசாலாவில் எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே இன்னும் கொஞ்சம் கலக்கிக்கலாம். நான் இப்போ இதில் இருக்க தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா காட்டுறேன். அதோட உருளைக்கிழங்கு தோலையும் ரிமூவ் பண்ணிக்கிறேன். இப்படி ரிமூவ் பண்ணிவிட்டு செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். அப்படியே வந்து செஞ்சோம்னா சாப்பிடும்போது நம்ம வந்து எடுக்க வேண்டியிருக்கும். அதனால் நான் வந்து எல்லாத்தையும் உரிச்சிடுறேன்.
இதை குழம்புக்கு வேக வைக்கும் போது நான் வந்து அப்படியே ஒன்று ஒன்றா சாப்பிட்டுட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி பலாக்கொட்டை, அப்புறம் பனங்கிழங்கு இதெல்லாம் அதெல்லாம் நான் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. பலாக்கொட்டை வந்து ஈஸியாக ஒடிஷாவில் மோஸ்ட்லி வீட்டிலையே வந்து மரம் இருக்குது அந்த பக்கம் வீட்டிலனால நிறைய சீசன் வரும்போது சாப்பிட்லாம். எந்த பொருளுமே ஒடிஷாவில் வந்து அந்த மாதிரி சீசன் வர டைமில் தான் சாப்பிட முடியும். அதுக்கப்புறம் வந்து அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. இப்போ வேக வச்சு ஒரு தோல் உரித்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு பலாக்கொட்டை ரெண்டுத்தையும் சேர்த்துக்கணும். எப்போன்னா மசாலா ஃபுல்லாக வந்து பேஸ்ட் மாதிரி ஆகி தண்ணி மாதிரி எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வெளியே வரும்போது அதில் வந்து நம்ம இந்த வேக வச்ச பொருட்களெல்லாம் சேர்த்து உருளைக்கிழங்கு வந்து நான் ரெண்டு ரெண்டாக அப்படியே வந்து உடச்சி விட்டுக்கிறேன். இப்போ வந்து இதை அப்படியே வந்து கலரிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு இதை ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம வந்து நல்லா மூடி வச்சு ஹை ஃப்ளேமில் வதக்கி விடலாம். அப்படி வதக்க வதக்க எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தனியாக வரும். நான் அப்படியே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வச்சு பார்த்தா இந்த மாதிரி இருந்தது. எண்ணெய் பாருங்கள் சைட்லலாம் நல்லா பிரிஞ்சு வருது. அதே மாதிரி வந்து நம்ம பிரித்து பிரித்து இந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை தண்ணி லைட்டாக லைட்டாக விட்டு விட்டு வேக வச்சு அதுக்கப்புறமா அஞ்சு நிமிஷம் கழித்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இப்போ வந்து இதை கொதிக்க வைக்கணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சு இறக்கணும்னா சூப்பரான குழம்பு ரெடி ஆகிடும். பலாக்காய் குழம்பு, பலாக்காயோட கொட்டை குழம்பு. ஆக்சுவலி பலாக்காய் கூட ஒடிசாவில் வந்து கொ குழம்பு செய்வாங்க. அதை வந்து நான் ஆல்ரெடி வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்கலனா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதுக்கு முன்னே இந்த மாதிரி குழம்பு செஞ்சுருக்கீங்களா, இல்லை நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. குழம்பு இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் கரம் மசாலா தூளையும் போட்டு நம்ம இறக்கணும். குழம்பு வந்து எப்போ இறக்க போகிறோமோ அப்போ தான். இப்போ நான் வந்து குழம்பு கொதிக்க வ வதக்கிறது அஞ்சு நிமிஷம், அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வேக வச்சது அஞ்சு நிமிஷம், அதுக்கப்புறம் இறக்கும்போது கொத்தமல்லி தழையும் கரம் மசாலாவும் தூவி இறக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.